கொள்கிறேன் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால் துவங்கி வைக்கப்பட்ட இந்த பேரவை இன்று ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறது அதற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் விஷயம் என்னன்னா நான் வாங்கின ஒவ்வொரு விருதும் கலைஞரவர்கள் கையில்தான் நான் முதல் படம் சட்டம் என் கையில் ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நடித்தேன் கமல் சார் தான் ஹீரோ அதில் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழாவில் அந்த படத்தில் ஒரு சின்ன வில்லன் கேரக்டர் தான் நடிச்சிருந்தேன் அந்த நூறாவது நாள் விழாவுக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தலைமை தாங்கினாங்க ஸோ சினிமாவில் காலடி எடுத்து வச்சு முதல் வில்லனாக நடித்த அவார்டை வந்து விரதம் வந்து கலைஞர் கையில் தான் வாங்கினேன் அதுக்கப்புறம் ஆறு வருஷம் கழிச்சு நான் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்து சில படங்கள் நூறு நாட்கள் ஓடினேன் ஓடிச்சு ஆனால் நூறு நாட்கள் ஓடி விருது பெற்ற முதல் படம் வந்து பாலைமணர் ரோஜாக்கள் அவர் தான் பாலைமணர் ரோஜாக்கள் தான் வந்து அந்த கதாநாயகனாக முதல் முதல் விருது பெற்றதும் ஐயா கலைஞர் அவர்களுடைய கையால் தான் அந்த பெருமையும் மனக்கு இருக்கு தொடர்ந்து அவர் கையில் வந்து எனக்கு பெரியார் விருது கொடுத்துருக்கிறாரு எம்ஜிஆர் விருது கொடுத்துருக்காரு பெரியார் படத்தில் நடித்ததற்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்காரு பெரியார் படத்தினுடைய நூறாவது நாள் விழாவில் பெரியார் எழுபத்தைந்து வருடங்களாக அணிந்திருந்த இந்த மோதரத்தை அவருடைய அருங்காட்சியகத்திலிருந்து ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் எடுத்து அது கலைஞர் கையில் கொடுத்து எனக்கு அனுப்பிச்சு விட சொன்னார் இப்போ உரிய நகைச்சுவையோடு பேசினார் இந்த மோதரத்தின் மீது பலருக்கும் ஒரு கண் இருந்தது எனக்கும் ஒரு கண் இருந்தது இந்த மோதரம் யாருடைய விரலுக்கு போகமோ என்று பல பேர் காத்து கொண்டிருந்தோம் அது தம்பி சத்யராஜ் கைகளுக்கு போனது விரல்களுக்கு போனது மகிழ்ச்சி தான் இருந்தாலும் இந்த மோதிரத்தை தம்பி சத்யராஜுக்கு பொறாமையுடன் அணிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு நகைச்சுவையுணரோடு பேசினார் இன்றைக்கி அவ்வளோ விருதுகள் அவர்கிட்ட வாங்கினா அவருடைய விருது எனக்கு முதன்முறையாக எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப பெருமப்படுற ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதற்காக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களை நான் நன்றியோடு வணங்குகிறேன் இது சுயநலமான வணக்கம் பொதுநலமாக வணங்குறதுனா இந்த மூன்று ஆண்டுகளில் வந்து அவருடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக மிக சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அதற்கான மிகப்பெரிய உதாரணம் சமீபத்தில் அவர் எங்கள் ஏரியாவுக்கு கோவை பகுதிக்கு போனப்போ மிகப்பெரிய வரவேற்பு இதுவரை கோவை மாநகரத்தில் அப்படி ஒரு வரவேற்பு எந்த தலைவருக்குமே கிடைக்காத அளவுக்கு பெரிய அளவில் அவருக்கு ஒரு வரவேற்பு நிகழ்த்தியிருக்காங்க ஓய்வரியா சூரியன் டாக்டர் கலைஞர் அவர்களை சொல்லுவாங்க அதே மாதிரிதான் நமது தளபதி ஸ்டாலின் அவர்களும் வந்து கால்களில் சக்கரம் கட்டி கொண்டு தான் அப்படி ஓயாமல் உழைப்புக்கு சொந்தக்காரர் தளபதி அவர்கள் அவருடைய தலைமையில் தினம் தினம் திட்டங்கள் யோசிச்சு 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 அவர் அவர் கூட இருக்கிற அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் மிகச் சிறப்பாக தேர்வு செய்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அனைவரும் ஆராய்ந்து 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 தொடர்ந்து நல்ல திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டே வர்றாங்க அதுதான் வந்து தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சாதாரண குடிமகனான எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னா நான் அறத்தை சொல்லுவேன் என்ன நான் பல மொழி படங்கள் நடிக்கிறேன் தெலுங்கு படம் நடிக்கிறேன் மலையாளம் ஹிந்தி எல்லா இடத்துலையும் போயிட்டு வரேன் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வரையில் அப்புறம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்னன்னு தெரியுது அதிகபட்சம் போனால் அந்த ஊரில் இருக்கிற கேபிட்டல் மட்டும் ஓஹோன் இருக்கும் பிரமாதமாக இருக்கும் ஆனால் உள்ளே போனோம்னா அந்த அவங்களுடைய தலைநகரத்துலேருந்து வேறு நகரங்களுக்கு போகும்போது காரில் போகும்போது பார்த்தோம்னா தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது புரியும் அதற்கு சிறந்த உதாரணமே தமிழ்நாட்டை பார்த்து இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டும் ஏன்னா இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் வேலை தேடி வர்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விட்டது அவருடைய வாழ்க்கை தரம் குறைவாக இருக்கிறது நம்ம ஆளுங்க படித்து எங்கேயோ போயிட்டாங்க இந்த எழுபது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுக்கு அப்புறம் திராவிட கருத்தியலோடு கூடிய ஆட்சியில் வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய சிறப்பாக நடத்த ஏறிவிட்டது அதனால்தான் வந்து அங்கிருந்து மா தொழிலாளர்கள் இங்கே வராங்க நான் ஏற்கனவே திராவிட இயக்க தமிழர் பேரவையில் தோழர் சுபவி அவர்கள் நடத்தின நிகழ்ச்சியில் பேசுனேன் அவங்களுக்கு வடநம் வட மாநிலத்திலேருந்து வர்ற அந்த தொழிலாளர்களுக்கு திராவிட கருத்தையிலே போரிக்க வேண்டும் ஏன்னா ஏன் நம்ம ஊர் அப்படி இல்லை தமிழ்நாடு இப்படி இருக்குன்னா அவனுக்கு புரியாது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிக் கொடுக்கணும் தந்தை பெரியாருடைய பகுத்தறித்தீவு சிந்தனைகளாலும் பேரறிஞர் அண்ணாவனுடைய சிந்தனைகளாலும் ஐயா அவர்களுடைய சிந்தனைகளாலும் செயல் திட்டங்களாலும் தான் தமிழ்நாடு தமிழ்நாடு இப்படி இருக்குது போய் உங்கள் ஊரில் சொல்லணும் சொல்லணும் நம்ம சொல்கிற சிங்கப்பூர் போயிட்டு வந்தால் சொல்கிற நம்ம ஊர் எப்போங்க இப்படி மாறுறது அப்படின்ட்டு இப்போ அந்த மாதிரி இவங்க அந்த ஊருக்கு போனால் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க எப்போங்க நம்ம பீகார் தமிழ்நாடு மாதிரி ஆகிறது எப்போங்க நம்ம யூபியோ எம்பி தமிழ்நாடு மாதிரி ஆகிறதுன்னு அங்கே போய் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க ஏன் ஆச்சு அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படி ஒரு சிறப்பான முதல்வர் கையில் வந்து கலைஞர் விருது வழங்க பெற்றதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் எல்லா மேடைகளும் நான் கலைஞருடைய சினிமா வசத்த வசனத்தை தான் பேசி காட்டுவேன் பராசக்தி வசனம் நான் நடிகர் தலைவத்தினுடைய வசனத்தை பேசி காட்டினா அவரை சந்திக்க கோபாலபுரம் வீட்டுக்கு போனப்போ நீ என்ன எப்போ பார்த்தாலும் த சத்யராஜ் நீங்கள் சிவாஜி வசனத்தையே பேசிகிட்ருக்கிறீங்க நான் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் எம்ஜிஆர் கழுதின வசனத்தை பேசுங்க அப்படின்பாரு நாம் படத்தில் நான் எழுதியிருப்பேன் அதை பேசுங்க ஒரு காட்சியில் எதிர்பாராத விதமாக வீரப்பா உள்ளே வந்துடுவார் அதை பார்த்தோன்னே எம்ஜிஆர் ஒரு ஷாக் ரியாக்ஷன் கொடுப்பார் உடனே வீரப்பா வந்து கேட்பார் எம்ஜிஆர்கிட்ட என்ன முகத்திலே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு அதுக்கு எம்ஜிஆர் பதில் சொல்லுவார் ஆம் குறிதான் அதையே சற்று வளைத்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும் கேள்விக்குறியும் அறிவாளும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் ஏன்னா பொருளாதார ரீதியாக மார்க்சிய சிந்தனை ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதனால தான் அவருடைய புதல்வருக்கு ஸ்டாலின்னு பேர் வச்சுருக்காரு நான் கேள்விப்பட்டேன் அவர் பிறந்தப்போ ஏதோ ஒரு மீட்டிங் நடந்துட்டப்போ அவர் பிறந்தது சொன்னப்போ அவர் அங்கே ரஷ்ய புரட்சியின் மீது மிகுந்த ஈடுபாடு உள்ளவர் வந்து அந்த ரஷ்ய புரட்சி வீரன் ஸ்டாலினுடைய நினைவாக பேர் வைச்சார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் சரி கலைஞருடைய புன்மொழிகளை பேசி காட்டலாம் அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் பார்த்தா அது ஆயிரக்கணக்காக வருது சரி ஒரு நாலஞ்சு விஷயம் மட்டும் எடுத்துகிட்டு எழுதிட்டு வரலாம் அப்படின்ட்டு எழுதிட்டு வந்தேன் ரொம்ப சிறப்பாக இருந்தது பாருங்க மேகங்களே சூரியனால் உருவான நீங்கள் அந்த சூரியனையே மறைக்கிறீர்கள் மறந்து விடாதீர்கள் மறந்து விடாதீர்கள் காற்று வீசத் தொடங்கினால் கலைந்தும் கரைந்தும் மறைந்தும் விடுவீர்கள் முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம் முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம் அதுதான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கி விட மாட்டோம் அன்னை தமிழ் காப்பதற்கு ஆவிதரவும் தயங்கிட மாட்டோம் ஆண்டவனின் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் உயர்ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா அடிமையாக இருப்பவன் தனக்கு கீழே ஒரு அடிமை இருக்க வேண்டும் என்று கருதினால் உரிமைகளை பற்றி பேச அவனுக்கு உரிமை கிடையாது பெரும்பான்மை உடலை போன்றது சிறுபான்மை கண்களைப் போன்றது உரிமைகள் அனைத்தும் பெரும்பான்மைக்குத்தான் என்று சொல்லி சிறுபான்மையினரை புறக்கணிப்பது கண்களை குத்திக் கொள்ளுகிற குருட்டு செயலாகும் வீரன் சாவதே இல்லை கோழை வாழ்வதே இல்லை அதனால்தான் கலைஞர் என்ற வீரன் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் நன்றி வணக்கம் நன்றி திரு சத்யராஜ் அவர்களே